Thaiveedu October இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சார்லி கேர்க்கின் கொலையும் பாசிசமும் ஒடுக்குமுறையும். எழுதியவர் ரதன், வாசிப்பவர் துஷ்யந்தி குணரட்னம். அமெரிக்காவில் உள்நாட்டு பதட்டங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. அமெரிக்க அரசியல் சூழல் மிகவும் பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளது. குடியரசு மற்றும் ஜனநாயக கட்சியினர் மத்தியில் பாதுகாப்பற்ற பயம் கொண்ட உணர்வு ஏற்பட்டுள்ளது. தொடரும் வார்த்தை யுத்தங்களும் பிரச்சாரங்களும் உள்நாட்டில் மேலும் குழப்ப நிலையை ஏற்படுத்தலாம் என்ற அச்சம் அமெரிக்க அரசியல் சமூகத்தினர் மத்தியில் நிலவுகிறது. இதன் பின்னால் அமெரிக்காவிற்கு எதிரான சர்வதேச நாடுகளின் தூண்டுதல்கள் இருக்கலாம் என அமெரிக்க அரசு நிறுவனங்கள் சந்தேகப்படுகின்றன. அதே சமயம் அமெரிக்க பாதுகாப்பு மற்றும் உளவு நிறுவனங்கள் அமெரிக்க மக்களை பாதுகாப்பும் வல்லமை கொண்டனவா என்ற கேள்வியும் எழுப்பப்படுகிறது. அது அரசியல் கொலைகளை மட்டும் கருத்தில் கொண்டு எழவில்லை, மாறாக ஒவ்வொரு நாளும் தொடரும் கொலைகளையும் வன்முறைகளையும் மையப்படுத்தி எழும் அச்சமாகவும் உள்ளது. அமெரிக்காவின் முக்கிய வலதுசாரி ஆர்வலர்களில் ஒருவராகவும் சமூக ஊடகங்களில் மில்லியன் கணக்கானவர்களால் பின்பற்றப்படுபவராகவும் சார்லி கிர்க் இருந்துள்ளார். அண்மைய காலங்களில் வலதுசாரிகளின் மத்தியில் அதிகம் அறியப்பட்டவராகவும் காணப்பட்டார். வலதுசாரி பல்கலைக்கழக மாணவர்கள் மத்தியில் இவர் பிரபல்யம் பெற்றிருந்தார். இவரது பேச்சுக்கள் ஒலி ஒளி வடிவில் சமூக வலைத்தளங்களில் காணப்பட்டன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் MAGA, make America great again என்பதன் சுருக்கம் இது. இயக்கத்தின் பின்னணியில் முக்கிய செல்வாக்கு செலுத்தியவர்களில் ஒருவராக அவர் இருந்தார். மத அடிப்படைவாதத்தை தனது கருத்தியலாக கொண்ட சார்லி கிர்க் வலதுசாரி கருத்தியலையும் நவ தாராளவாத கருத்தியலையும் உள்வாங்கியவராக வெளிப்பட்டார். எதிர்காலத்தில் அமெரிக்காவின் முக்கிய அரசியல் தலைவர்களில் ஒருவராக வருவார் என கருதப்பட்டார். அமெரிக்க ஜனாதிபதியாகவும் வரக்கூடியவர் எனவும் நம்பப்பட்டார். யூட்டா வேலி பள்ளத்தாக்கு பல்கலைக்கழகத்தில் நடந்த பொது நிகழ்வில் சார்லி கிர்க் கொடூரமாக கொல்லப்பட்டார். இக்கொலை அமெரிக்க சமூகத்தில் பல முக்கிய பிரச்சினைகள் குறித்து கடுமையான கேள்விகளை எழுப்பியுள்ளது. சார்லி கிர்க் அக்டோபர் பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றில் சிகாகோ மாநகரின் புறநகரான ஆர்லிங்டன் ஹைட்ஸ் பகுதியில் பிறந்தார். இவரது தந்தையார் ஒரு கட்டட வரைஞர், ஆர்கிடெக்ட். தந்தையார் ட்ரம்ப் டவர் கட்டடம் கட்டுமான பணியில் பங்கு பெற்றியுள்ளார். தாயார் ஒரு பங்குச்சந்தை விற்பனை முகவர். கிர்க் பல்கலைக்கழகத்தில் ஒரு வருடம் பூர்த்தி செய்துள்ளார். அதன் பின்னர் கல்வியை தொடரவில்லை. இவரது பெற்றோர் குடியரசுக் கட்சி ஆதரவாளர்கள். இவரும் பாடசாலை காலங்களில் இருந்தே குடியரசுக் கட்சி ஆதரவாளர். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு டேர்னிங் பாயிண்ட் யுஎஸ்ஏ என்ற அமைப்பை உருவாக்கினார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு டொனால்ட் ட்ரம்பிற்காக தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட்டார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ட்ரம்ப் மாணவர் அமைப்பின் ஸ்டூடெண்ட் ஃபார் ட்ரம்ப் தலைவரானார். த சார்லி கிர்க் ஷோ என்ற வானொலி நிகழ்ச்சியையும் நடத்தி வந்தார். இவர் பல பல்கலைக்கழக மாணவர்கள், பேராசிரியர்களை, குறிப்பாக குடியரசுக் கட்சிக்கு எதிரானவர்களை குறிவைத்து மிரட்டியதாக இவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தன்னை இணையவழி பிரச்சாரராக வெளிப்படுத்திய போதும் ஒரு வகையில் வன்முறையாளனாகவும் செயல்பட்டிருந்தார்.
சார்லி கேர்க்கின் சிந்தனைகள். மேலோட்டமாக பார்த்தால் சார்லி கிர்க் இணையத்தில் பிரபல்யமாகவும் மிகவும் வித்தியாசமான பாதையை தேர்ந்தெடுத்தார். பதினேழு வயதில் ஃபாக்ஸ் சேனலில் முதன் முதலில் தோன்றினார். பழமைவாத ஊடகங்கள் மூலம் புகழ் பெற்றார். மேலும் தனது இளைஞர் அமைப்பான டேர்னிங் பாயிண்ட் யுஎஸ்ஏவை அதன் சொந்த பேக் மூலம் அரசியல் செல்வாக்கின் ஒரு செழிப்பான கருவியாக உருவாக்கினார். கிர்க் ட்ரம்ப் நிர்வாகத்தின் கவனத்தை ஈர்த்தார். மேலும் அனைத்து கணக்குகளிலும் அதன் அணிகளை உருவாக்க உதவினார். எஸ்ரா கிளெயின் சமீபத்திய பத்தியில் கிர்க் அரசியலை சரியான வழியில் பயிற்சி செய்கின்றார் என்று வாதிட்டார். குறிப்பாக பல்கலைக்கழக சுற்றுப்பயணங்களில் ராபின்சன் போன்றவர்களை சிக்க வைக்கும் அதே நச்சு இணைய இயக்கவியல் வழிமுறையை பயன்படுத்தினார். டிக்டாக் இணையத்தை தொடக்கினார். அவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் சார்லி கிர்க் ஷோ என்ற வழக்கமான டிஜிட்டல் ஒளிபரப்பை தொடங்கினார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஒரு டிக்டாக் இணையத்தை தொடங்கினார். அது மில்லியன் கணக்கான பின்தொடர்பவர்களை பெற்றது. இவரது நிகழ்ச்சியின் சிறிய காட்சி துண்டுகள் மற்றும் ஸ்மார்ட் போன் பதிவு செய்யப்பட்ட சிறிய இசை கோவைகளால் நிறைந்துள்ளது. இவர் தனது ஆதரவாளர்கள் வாழக்கூடிய பிரபஞ்சத்தை உருவாக்கினார். கிர்க்கின் சுதந்திரமான பேச்சு வெறுக்கத்தக்க அரசியல் தலைவர்கள் மற்றும் கொள்கைகள் மீதான தவறான தகவல்களை பரப்புவது, சதி கோட்பாடுகளை ஒளி ஒலிபரப்புவதுடன் கவர்ச்சிகரமான சொற்பொழிவுகளை இணையத்தில் பரப்புவது ஆகும். இரண்டாயிரத்தி இருபது தேர்தல் டொனால்ட் ட்ரம்பிடம் இருந்து திருடப்பட்டது என்ற செய்தியையும் பரப்பினார். டெய்லர் ஸ்விஃப்டை உங்கள் கணவருக்கு அர்ப்பணியுங்கள் என்று கூறினார். கருப்பின பெண்களை குறிவைத்தார். அவர்கள் மீது கிரேட் ரீப்ளேஸ்மெண்ட் கான்ஸ்பிரசி தியோரியை கூறி அச்சப்படுத்தினார். கிர்க் வெறுமனே ஜனநாயக அரசியலை பின்பற்றவில்லை. அவர் ஆன்லைன் ட்ராலுக்கு ஒரு நேர்த்தியான மற்றும் தொழில்முறை பிரதிபலிப்பாளராக இருந்தார். வைரல் ஒலிகள் மற்றும் கலகம் விளைவிக்கும் பாட்காஸ்ட் மனோலாக்ஸுகள் மூலம் மீண்டும் மீண்டும் விளம்பரப்படுத்தப்படும் பொறுப்பற்ற பொய்களை கல்லூரி வளாகங்களிலோ அல்லது பொது அரங்குகளிலோ பொது கருத்தாக வடிவமைக்க முடியும் என்பதை புரிந்து கொண்டு செயல்படுத்தினார். பாலின அடையாளம். அமெரிக்காவில் எல்ஜிபிடி கியூ சமூகத்தின் வளர்ந்து வரும் ஏற்றுக்கொள்ளலை பற்றி அஞ்சிய பழமைவாத கிறிஸ்தவர்களுக்கு திரு சார்லி கிர்க் வேண்டுகோள் ஒன்றை விடுத்தார். அவர் ஓரின சேர்க்கையாளர்கள் மற்றும் திருநங்கைகளின் உரிமைகள் தேவாலயத்தையும் அரசையும் பிரிப்பதை விமர்சித்தார். பாலின கருத்தியல் என்று குறிப்பிடுவதை ஏற்றுக்கொள்வதாக சந்தேகிக்கும் பேராசிரியர்களை பற்றி புகாரளிக்க மாணவர்களையும் பெற்றோர்களையும் அவர் ஊக்குவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் அவர் டிபியுஎஸ்ஏ ஃபெய்த்தை நிறுவினார். பெண்ணியத்தை நிராகரிக்கவும் உங்கள் கணவர் டெய்லருக்கு அர்ப்பணியுங்கள், நீங்கள் பொறுப்பில் இல்லை என்று குறிப்பிட்டார். துப்பாக்கி கட்டுப்பாடு. திரு சார்லி கிர்க் துப்பாக்கி உரிமைகளின் தீவிர ஆதரவாளராக இருந்தார். டேர்னிங் பாயிண்ட் யுஎஸ்ஏயின் ஒரு பிரிவான டிபியுஎஸ்ஏ ஃபெய்த்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற நிகழ்வில் கொடுங்கோல் அரசாங்கத்திற்கு எதிராக உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான ஒரு முக்கியமான வழிமுறையாக இரண்டாவது திருத்தத்தை அவர் ஆதரித்தார். ஆயுதமேந்திய குடிமக்கள் உள்ள ஒரு சமூகத்தில் துப்பாக்கி இறப்புகளை தவிர்ப்பது சாத்தியமற்றது என்று அவர் கூறினார். ஆனால் துப்பாக்கி உரிமைகளின் நன்மைகள் செலவுகளை விட அதிகமாக இருப்பதாக அவர் நம்பினார். இரண்டாவது திருத்தம் என்பது துப்பாக்கி வைத்திருப்பதற்கான உரிமையை குறிக்கும் சட்டமாகும். இச்சட்டத்தை கடவுள் எமக்களித்த வரமாக சார்லி கிர்க் குறிப்பிட்டுள்ளார். அதே துப்பாக்கியே அவரது உயிரையும் பறித்தது.
துப்பாக்கிகள் அதிகமானவர்களின் கைகளில் இருக்கும் பொழுது துப்பாக்கியால் ஏற்படும் கொலைகள் குறையும் என்ற துப்பாக்கி சித்தாந்தத்தையும் துப்பாக்கியால் ஏற்படும் வன்முறைகளை குறைப்பதற்கான வழிமுறையாக கூறியுள்ளார். இனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு குடியுரிமை சட்டம் அமெரிக்க அரசியல் அழிவுகரமாக சக்தி என்று திரு சார்லி கிர்க் நம்பினார். அதை நிறைவேற்றியது தவறு என்றும் அது வெள்ளையர் எதிர்ப்பு ஆயுதமாக மாற்றப்பட்டுள்ளது என்றும் அவர் கூறினார். இச்சட்டம் நடைமுறைக்கு வந்தமைக்கு காரணமானவர்களில் முக்கியமானவர் மார்ட்டின் லூதர் கிங். கண்டிக்கப்பட வேண்டியவர். இவர் ஒரு மிக மோசமான நபர் என தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் அமெரிக்க உச்ச நீதிமன்ற நீதிபதி கெட்டாஞ்சி பிரவுன் ஜாக்சனை அவரது நிறத்தை மையப்படுத்தி அவர் தகுதியற்றவர் என விமர்சித்துள்ளார். பன்முகத்தன்மை கொண்ட கூலி என்று அழைத்தார். நான் ஒரு கருப்பு விமானியை பார்த்தால் அவன் தகுதியானவன் என்று நம்புகின்றேன் என்றார். நகர்ப்புற அமெரிக்காவில் எப்போதும் நடக்கும் விடயம் என்னவென்றால் கருப்பினத்தவர்கள் வெள்ளையர்களை குறிவைத்து வேடிக்கை பார்ப்பதற்காக சுற்றித் திரிகிறார்கள். அது உண்மைதான். அது மேலும் மேலும் நடக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். நான் வாடிக்கையாளர் சேவையில் இருக்கும் ஒரு முட்டாள்தனமான கருப்பின பெண்ணுடன் பழகினால் அவள் அங்கு இருப்பது அவளுடைய சிறந்த குணத்தால் தானா அல்லது உறுதியான நடவடிக்கையால் தானா என்று எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. ஜாய் ரீட் மற்றும் Michelle Obama, Sheila Jackson Lee மற்றும் கெத்தன்ஜி பிரவுன் ஜாக்சன் ஆகியோர் நிறவாத எதிர்ப்பை குறைப்பதற்கான தீர்வுகள் என்று கூறியிருந்தால் எம்மை நிறவாதிகள், இனவெறி பிடித்தவர்கள் என அழைத்திருப்பார்கள். இப்பொழுது அவர்கள் வெளியே வந்து வெள்ளை இனத்தவர்களுக்கு எதிராக கூறுகிறார்கள். அவர்களிடம் மூளை இல்லை. ஓரளவு தீவிரமாக எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு நீங்கள் ஒரு வெள்ளைக்காரரின் இடத்தை திருட வேண்டியிருந்தது. நீங்கள் ஒரு டபிள்யூ என் பி ஏ புகைப்பிடிப்பவர், கருப்பு லெஸ்பியன் என்றால் அமெரிக்க கடற்படையினரை விட சிறப்பாக நடத்தப்படுகிறீர்களா? அமெரிக்க ஜனநாயக கட்சி இந்த நாட்டை வெறுக்கிறது. அமெரிக்கா சரிவதை அவர்கள் பார்க்க விரும்புகிறார்கள். அமெரிக்கா வெள்ளையர்களின் எண்ணிக்கை குறைவதை அவர்கள் விரும்புகின்றார்கள். இவ்வாறெல்லாம் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். யூத எதிர்ப்பு. இவரது ஆதரவு பழமைவாதிகள் இவரது யூத எதிர்ப்பை விமர்சித்தனர். Replacement theory, once fringe conspiracy theory, வெள்ளையர்களை வெள்ளையர்கள் அல்லாத குடியேறிகளினால் யூதர்கள் அமெரிக்காவில் மாற்ற முயற்சிக்கின்றார்கள் என்ற யூதர்களின் கருத்தியலை விமர்சித்தார். இது வெள்ளையர்களுக்கு எதிரான சதி என குறிப்பிடுகிறார். இதனால் தான் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி பதினெட்டில் பிட்ஸ்பர்க் யூத வழிபாட்டு தளத்தில் பதினோரு யூதர்களை வெள்ளையினத்தவர் சுட்டுக் கொன்றார்கள் என்றும் கூறினார். பிளாக் ஒயிட்ஸ் மேட்டர் இயக்கம் போன்ற தாராளவாத இனவெறி எதிர்ப்பு காரணங்களை ஆதரிப்பதன் மூலம் யூத கொடையாளர்கள் வெள்ளையர் எதிர்ப்புகளை தூண்டுவதாகவும் திரு கிர்க் குற்றம் சாட்டினார். வெள்ளையர் எதிர்ப்பின் தத்துவ அடித்தளம் பெரும்பாலும் நாட்டில் யூத நன்கொடையாளர்களால் நிதியளிக்கப்படுகின்றது. யூதர்கள் கல்லூரிகளை மட்டுமல்ல, லாப நோக்கற்ற நிறுவனங்கள், திரைப்படங்கள், ஹாலிவுட் அனைத்தும் ஆகியவற்றை கட்டுப்படுத்துவதாக அவர் குற்றம் சாட்டினார். திரு சார்லி கிர்க்கின் அரசியல் நண்பர்கள் இஸ்ரேலுக்கான அவரது ஆதரவை குறிப்பிட்டு யூத எதிர்ப்பு குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக அவரை பாதுகாக்க முயன்றனர். காசாவில் இஸ்ரேலின் நடவடிக்கைகளை திரு சார்லி கிர்க் ஆதரித்தார். அவரது மரணத்திற்கு பிறகு இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு யூத கிறிஸ்தவ நாகரிகத்திற்காக உயர்ந்து நின்ற இஸ்ரேலின் சிங்க இதயம் கொண்ட நண்பர் என்று தனது இரங்கல் செய்தியில் தெரிவித்தார்.
இஸ்லாம். திரு சார்லி கிர்க் இஸ்லாத்தை அமெரிக்காவின் ஆபத்து என்று அழைத்தார். நிலத்தையும் பிரதேசத்தையும் கையகப்படுத்த முயலும் மதத்தின் வெற்றி மதிப்புகள் என்று அவர் கண்டதை எதிர்த்து பேசினார். நிச்சயமாக அமெரிக்காவிற்கு மத சுதந்திரம் உள்ளது, ஆனால் நாம் வெளிப்படையாக இருக்க வேண்டும் என்று அவர் ஏப்ரல் மாதம் கூறினார். பெரிய அர்ப்பணிப்புள்ள இஸ்லாமிய பகுதிகள் அமெரிக்காவிற்கு அச்சுறுத்தலாகும். நியூயார்க் மாநகர தேர்தலில் ஜனநாயக கட்சி வேட்பாளராக தேர்வான சஹார்ரான் மம்தானியை அல் கைடா மற்றும் நைன் லெவனுடன் இணைத்து பேசினார். இஸ்லாமிய வெறுப்பை நியூயார்க் நகர தேர்தலில் ஏற்படுத்த முயன்றார். சஹர்ரானின் தந்தையாரே முஸ்லிம், தாயார் ஹாலிவுட் இயக்குனர் மீரா நாயர் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் கழுத்தை அறுப்பதற்கு இடதுசாரிகள் பயன்படுத்தும் வாள் இஸ்லாம். தேவாலயத்திற்கும் அரசுக்கும் எந்த பிரிவும் இல்லை. இது ஒரு கட்டுக்கதை, இது ஒரு புனைகதை, இது அரசியலமைப்பில் இல்லை, இது மதசார்பற்ற மனிதநேயவாதிகளால் உருவாக்கப்பட்டது என்றார். பேச்சு சுதந்திரம். திரு சார்லி கிர்க் பேச்சு சுதந்திரத்தை ஆதரிப்பதாக தன்னைத்தானே அறிவித்துக் கொண்டார். மேலும் டேர்னிங் பாயிண்ட் யுஎஸ்ஏ அதன் பேச்சு சுதந்திரத்தை ஆதரிப்பதாக அறியப்பட்டது. இந்த குழு வளாகங்களில் மிகப்பெரிய ரப்பர் கடற்கரை பந்துகளை வைப்பதற்காக அறியப்பட்டது. மேலும் மாணவர்கள் தங்கள் பேச்சு சுதந்திர உரிமைகளை பயன்படுத்துவதற்கான அடையாள வழியில் பந்துகளில் கருத்துக்களை எழுத அழைத்தனர். திரு சார்லி கிர்க் மாணவர்களை தன்னுடன் விவாதிக்கவும் அழைத்தார். நியாயமான கருத்து வேறுபாடுகளை ஆதரித்தார். பல சந்தர்ப்பங்களில் திரு சார்லி கிர்க் தனது இருப்பை தடுக்க முயன்ற பல்கலைக்கழகங்கள் மீது வழக்கு தொடர முதல் திருத்தத்தை பயன்படுத்தியுள்ளார். திரு கிர்க்கின் பேச்சு சுதந்திரத்தை ஊக்குவிப்பது போலித்தனம் நிறைந்ததாக விமர்சகர்கள் வாதிட்டனர். டேர்னிங் பாயிண்ட் யுஎஸ்ஏயின் பேராசிரியர் கண்காணிப்பு பட்டியலை சுட்டிக்காட்டி இடதுசாரி நிலைப்பாடுகளை கொண்ட பேராசிரியர்களை பட்டியலிடுமாறு மாணவர்கள் கேட்கப்பட்டனர். முதல் திருத்தம் மத சுதந்திரம், பேச்சுரிமை, பத்திரிகை சுதந்திரம், ஒன்று கூடல் உரிமை மற்றும் அரசாங்க தலையீட்டில் இருந்து அரசாங்கத்திடம் மனு செய்யும் உரிமையை பாதுகாக்கிறது. இளம் பழமைவாத வாக்காளர்கள் பருவநிலை மாற்றம் குறித்த பிரச்சினைக்கு முன்னுரிமை அளிப்பதாக கருத்து கணிப்புகள் காட்டினாலும் திரு கிர்க் அடிக்கடி காலநிலை மாற்றம் குறித்த கவலைகளை நிராகரித்தார். பூமி வெப்பமாதல் குறித்து விஞ்ஞான ரீதியான ஒருமித்த கருத்து இல்லை என்று அவர் தவறாக கூறினார். உக்ரைன் ரஷ்யா. ரஷ்யாவுக்கு எதிரான போரில் அமெரிக்க பங்கேற்பை எதிர்த்ததற்காக சார்லி கிர்க் அறியப்பட்டார். கீவுக்கு அமெரிக்க ஆயுதங்கள் மற்றும் நிதியளிப்பதை முடிவுக்கு கொண்டு வருவதை ஆதரித்து ஒரு நடைமுறை நிலைப்பாட்டை அவர் ஆதரித்தார். உக்ரைன் மீதான அவரது விமர்சன நிலைப்பாடு உக்ரைன் அரசு நிறுவனங்களினால் அவர் குறிவைக்கப்படுவதற்கு வழிவகுத்தது. அதனால்தான் அவர் யுக்ரைனின் அரசாங்கத்தினால் கிரெம்ளின் பிரச்சாரக்காரர்கள் என்று கூறப்படும் கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டார். அது மட்டுமல்லாமல் உக்ரேனிய அரசு சேவைகளினால் தான் அச்சுறுத்தப்படுவதாக சார்லி கிர்க் ஏற்கனவே தெளிவுபடுத்தியிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அமெரிக்க திருநங்கை மற்றும் உக்ரேனிய பிராந்திய பாதுகாப்பு ஆங்கில மொழி பிரச்சாரத்தின் முன்னாள் தலைவரான சாரா ஆஷ்டன் ஸ்ரீலோ அனைத்து கிரெம்ளின் பிரச்சாரக்காரர்களையும் வேட்டையாடுவதாக உறுதியளித்து சமூக வலைத்தளமான ட்விட்டரில் ஒரு வீடியோவை வெளியிட்டார். அந்த நேரத்தில் யுக்ரேனியர்கள் தன்னையும் மற்ற அமெரிக்க பழமைவாத ஆர்வலர்களையும் வேட்டையாடுவார்கள் என்று அஞ்சுவதாக சார்லி கிர்க் கூறினார்.
அவர்கள் என்னையோ அல்லது ஸ்டீவ் பெனனையோ அல்லது டக்கர் கார்ல்சனையோ கொலை செய்யப் போகின்றார்களா அல்லது கொலை செய்ய முயற்சிக்கப் போகின்றார்களா? நாங்கள் எவரும் புட்டினின் கைப்பாவைகள் அல்லது ரஷ்யாவுக்கு ஆதரவு பிரச்சாரக்காரர்கள் அல்ல. ஆனால் நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை எங்களை அவ்வாறே அழைக்கிறது. ட்விட்டரும் எங்களை அவ்வாறே பதிவு செய்துள்ளது. அத்துடன் நாங்கள் உங்களை கொலை செய்வோம் என அமெரிக்க திரைசேரியின் நிதியினை பெற்ற சாரா கூறுகின்றார். சார்லி கேர்க்கின் மரணம். சார்லி கேர்க்கின் மரணத்தை ஆதரித்து இணையதளங்களில் யுக்ரேனிய சமூக வலைதள பதிவாளர்கள் தங்களது மகிழ்ச்சியை பின்வருமாறு தெரிவித்துள்ளனர். Epic, cool, super, shot and rest in peace. மற்றொரு பதிவாளர் முதலில் ரஷ்யாவை ஆதரித்தார், இப்போது இறந்துவிட்டார் எனவும், இன்னும் ஒரு பதிவாளர் ட்ரம்பை ஆதரிக்கும் முட்டாள் பழமையானவர் என பதிவிட்டுள்ளார். இவரது மரணத்திற்கு பல உக்ரேனியர்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். மைரோட்வாரட்ஸ் என்னும் இணையதளம் உக்ரைனின் எதிரிகளின் அடையாளம் காணப்படுபவர்களின் பெயர்களை வெளியிடுகின்றது. கொலையாளி அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்ட பின்னரும் கொலையாளியின் பின்னால் உக்ரைனும் இயங்கியது என்ற கருத்தியலும் வெளிப்படுகின்றது. கொலையாளி ராபின்சன் கேர்க்கின் கருத்துக்களை விரும்பாததில் இருந்து அவரை கொலை செய்ய முடிவு செய்ததற்கு எப்படி தாவினார் என்பது தெளிவாக தெரியவில்லை. அவர் ஒரு வாரத்துக்கு மேலாக படப்பிடிப்பிற்கு திட்டமிட்டு வருவதாக அவர் திகைப்பூட்டும் வகையில் எழுதினார். மேலும் ராபின்சன் விட்டுச் சென்ற செய்திகள் ஒரு குழப்பமாகவே இருக்கின்றன. ஒரு தோட்டாவில் பொறிக்கப்பட்டுள்ள பெல்லா சியாவோ என்ற சொல் தொடர் பிரபலமான பாசிச எதிர்ப்பு கீதத்தின் தலைப்பு மற்றும் வீடியோ கேம்களில் தோன்றும் ஒரு சொல் தொடராகும். இந்த பாடல் நிக் ஃபியூண்டஸ் தலைமையிலான தீவிர வலதுசாரி வெள்ளை தேசியவாதி மீம் ஊக்கமுள்ள இணையவாசிகளின் குழுவான குரோய்பஸ்ஸுடன் தொடர்புடைய ஸ்பாட்டிஃபை பிளேலிஸ்டிலும் இடம்பெற்றதாக சிலர் சுட்டிக்காட்டியுள்ளனர். சார்லி கேர்க்கின் மரணத்தின் பின்னரான விளைவுகள். திரு ட்ரம்பும் அவரது உயர் ஆலோசகர்களும் திரு கேர்க்கின் மரணத்திற்கு தீவிர இடதுசாரிகளை குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் அரசியல் வன்முறையை தூண்டியதாக அவர்கள் வாதிடும் மக்கள் மற்றும் அமைப்புகள் மீது கடும் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளனர். பல ஆண்டுகளாக ஜனநாயக கட்சியினரும் குடியரசுக் கட்சியினரும் அரசியல் வன்முறையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் திரு கேர்க்கின் விஷயத்தில் துப்பாக்கிதாரி தனியாக செயல்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இப்போது கேர்க்கின் படுகொலை வீடியோவில் பதிவாகி இணையங்களில் பரவியுள்ளது. அவரது உள்ளடக்கத்தின் தாக்கத்தை அதிகப்படுத்தியுள்ளது. திங்களன்று துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் வெள்ளை மாளிகையில் இருந்து ஒளிபரப்பப்படும் கேர்க்கின் இணைய நிகழ்ச்சியின் தொகுப்பாளராக பங்கேற்றார். இடதுசாரிகள் அரசியல் வன்முறையை பாதுகாக்கவும் கொண்டாடவும் அதிக வாய்ப்புள்ளது என்று ஆதாரமின்றி கூட வான்ஸ் இந்த தளத்தை பயன்படுத்தினார். ட்ரம்ப் நிர்வாகம் இடதுசாரி பயங்கரவாத வலைப்பின்னல்களை ஒடுக்குவதாக உறுதியளித்துள்ளது. கேர்க்கின் மரணத்தை ட்ரம்ப் அரசு பயன்படுத்துகின்றது, அதன் எதிரிகள் மீது குறிவைக்கிறது. ஏற்கனவே ட்ரம்பின் அமெரிக்காவில் சிவப்பு அச்சம் மக்கள் மத்தியில் சோவியத் யூனியன் காலத்தில் இருந்தே உருவாக்கப்பட்டுள்ளது. அதனை மீள ட்ரம்ப் தனது ஒன் பாயிண்ட் ஓவில் பிரச்சாரப்படுத்தினார். ஜஸ்டின் ட்ரூடோ மீது கூட கம்யூனிஸ்ட் என்ற முத்திரையை குத்தினார். கேர்க்கின் கொலை அதற்கு மேலும் வழிவகுக்கிறது.
அதன் எதிரிகள் என்று கருதப்படுபவர்களை கட்டுப்படுத்தாமல் குறிவைத்து மௌனமாக்குவதற்கு மேலே நியாயப்படுத்துகிறது. வாஷிங்டன் போஸ்ட் கருத்து கட்டுரையாளர் மற்றும் கிளெம்சன் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர்கள் உட்பட பலர் கேர்க்கை பகிரங்கமாக விமர்சித்ததாக ஏற்கனவே பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் கேர்க்கின் சமூக ஊடக கணக்குகள் அவரது மரணத்துக்கு பின் மில்லியன் கணக்கான பின்தொடர்புகளை பெற்றுள்ளன. எக்ஸில் செனட்டர் டெட் க்ரூஸ் புரோபகண்டா என்று பொருத்தமாக பெயரிடப்பட்ட ஒரு வகையான படத்தை பதிவேற்றினார். இயேசு கிழக்கை தழுவுவது போன்ற ஏஐ உருவாக்கிய படங்கள் மற்றும் சமீபத்தில் வட கரோலினாவில் ரயிலில் குத்தி கொல்லப்பட்ட யுக்ரேனிய பெண் எலியானா ஜருக்சாவுடன் கிர்க் இருப்பது போன்ற படங்கள் கிர்க்கின் கொலையினை மேலும் பயங்கரமாக்கி மக்களை அரசு தனக்கு எதிரிகளுக்கு எதிராக தூண்டுகிறது. அத்துடன் அவரது ஆதரவாளர்கள் பின்பற்றாளர்களின் கோபத்தையும் தூண்டுகிறது. துப்பாக்கி வன்முறையை விட அதிகளவு தாக்கமான இணைய தீவிரமயமாக்கலை ட்ரம்ப் அரசும் குடியரசுக் கட்சியும் உருவாக்கியுள்ளது. ட்ரம்பின் மிகவும் செல்வாக்குமிக்க கூட்டாளிகள் மற்றும் ஆலோசகர்கள் சிலர் அமெரிக்க இடதுசாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வெளிப்படையாக கூறுவதன் அர்த்தம் என்ன? புதிய தலைமுறை இளம் பழமைவாதிகளை குடியரசுக் கட்சிக்கு சேர்ப்பதற்கு சார்லி கிர்க் பயன்படுத்திய முறைமை மேலும் வலுப்படுத்த இடதுசாரி அமைப்புகள் மீது குடியரசுக் கட்சியினர் பரப்புரைகளை செய்கின்றனர். ஒவ்வொரு இடதுசாரி அமைப்பும் மூட, பணத்தை திரும்ப பெற மற்றும் வழக்கு தொடர ட்ரம்ப் நிர்வாக நேரம் இது. இவ்வாறு பல மூத்த தேசிய பாதுகாப்பு அதிகாரிகளை பணி நீக்கம் செய்ய ட்ரம்பை வெற்றிகரமாக தள்ளிய தீவிர வலதுசாரி சதி கோட்பாட்டாளரான லௌரா லூமர் எக்ஸில் எழுதினார். இந்த பைத்தியக்கார இடதுசாரிகளை நாம் அடக்க வேண்டும். இடதுசாரிகள் ஒரு தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல். டூ பாயிண்ட் ஓ ட்ரம்ப் நிர்வாகத்தின் முக்கிய கோட்பாடாக மாறிய பன்முகத்தன்மை முயற்சிகளுக்கு எதிரான நடவடிக்கைக்கு தலைமை தாங்கிய மற்றொரு செல்வாக்குமிக்க ட்ரம்பிஸ்ட் கிறிஸ்டோபர் ட்ரூஃபோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் தீவிர இடதுசாரி அலை எழுந்தபோது அப்போதைய சட்ட அதிகாரி ஜே எட்கர் கூவர் சில ஆண்டுகளுக்குள் அதை முடிவுக்கு கொண்டு வந்தார் என கூறினார். சட்டத்தின் எல்லைக்குள் இந்த குழப்பத்திற்கு காரணமான அனைவரையும் ஊடுருவி சீர்குலைத்து கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டிய நேரம் இது என மேலும் கூறினார். ஆன்டிஃபா, இது ஆன்டி பாசிஸ்ட் என்பதன் சுருக்கம். இவ்வமைப்பானது வெள்ளை இனவாத அமைப்புகளின் போராட்டங்களுக்கு எதிராக எதிர்போராட்டங்களை நிகழ்த்தி வரும் அமைப்பாகும். Donald Trump one point O ஆட்சி வரும் முன்னரே வெள்ளை இனவாத அமைப்புகளின் நடவடிக்கைகளை ஊக்கப்படுத்தினார். அதன் தொடர்ச்சியாகவே சார்லி கிர்க் போன்றவர்கள் உருவாக்கப்பட்டார்கள். சார்லி கிர்க்கின் இறுதி நிகழ்ச்சியில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பல்கலைக்கழக மாணவர்கள் பங்கு பெற்றியுள்ளார்கள் என்பது இவ்வெள்ளையின அமைப்புகளின் தீவிரத்தை வெளிப்படுத்துகின்றது. சார்லி கிர்க்கின் கொலையை பயன்படுத்தி டொனால்ட் ட்ரம்பும் அவரது குடியரசுக் கட்சியும் தங்களுக்கு எதிரானதும் வெள்ளையின அமைப்புகளுக்கும் எதிரானதுமான அமைப்புகளை கட்டுப்படுத்த முயற்சிக்கிறது. அவ்வகையில் ஆன்டிஃபா அமைப்பையும் தடை செய்துள்ளது. இவ்வமைப்பை நிறவாதம் மற்றும் பாசிசத்துக்கு எதிரான அமைப்பாக கருதாமல் கம்யூனிஸ்ட் அமைப்பாக கருதி பயங்கரவாத அமைப்பாக முத்திரை குத்தியுள்ளது.
இனிமேல் வெள்ளையின நிறவாத ஊர்வலங்களுக்கு எதிராக குரல் எழுப்புபவர்கள் கைது செய்யப்படலாம். இனிமேல் நீதிமன்றம் இதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்காவிட்டால் டொனால்ட் ட்ரம்ப் தனது சர்வதிகாரத்தை கருத்து சுதந்திரத்திற்கு எதிராக செயல்படுத்துவார் என்பது உறுதி. வியாழக்கிழமை காலை செப்டம்பர் பதினேழு எக்ஸில் ஒரு பதிவில் வெளியுறவுத்துறை துணைச் செயலாளர் கிறிஸ்டோபர் லாண்டோ வன்முறை மற்றும் வெறுப்பை மகிமைப்படுத்தும் வெளிநாட்டினர் நம் நாட்டுக்கு வருகை தருவதை வரவேற்க மாட்டோம் என்று எழுதினார். மேலும் சமூக ஊடகங்களில் கிர்க்கின் மரணத்தை பாராட்டுபவர்கள், பகுத்தறிவு செய்பவர்கள் அல்லது வெளிச்சம் போட்டு காட்டுபவர்கள் என்று கருதப்படுபவர்களுக்கு எதிராக தகுந்த நடவடிக்கை எடுக்க தூதரக அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளதாகவும் கூறினார். செப்டம்பர் இரண்டாம் வாரம் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானிகள் கிர்க்கின் கொலையை ஆதரித்து கருத்து கூறினார்கள் என்பதற்காக விமானம் தரையிறக்கப்பட்டதாக உறுதிப்படுத்தப்படாத செய்திகள் குறிப்பிடுகின்றன. நிறவாத அமைப்புகள். சார்லி கிர்க்கின் படுகொலையை கழகங்கள் மற்றும் அமைப்புகள் ஆட்சேர்ப்பு நோக்கங்களுக்காக பயன்படுத்திக் கொள்கின்றன. குறிப்பாக வெள்ளையர்களை இயக்கத்தில் சேர வலியுறுத்துகின்றன என்று தீவிர வலதுசாரிகளை ஆராய்ச்சி செய்யும் தொழில்முறை ஆய்வாளர் ஜோஷுவா ஃபிஷர் பேர்ச் கூறினார். இணைய பதிவுகள் மூலமாகவும் சமூக வலைதளங்களினூடாகவும் இச்சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இனவாத கருத்துக்களை பரப்புகின்றன. அத்துடன் தங்களது அமைப்பை விரிவாக்கவும் முயல்கின்றன. நான் சார்லி கிர்க்கை பின்பற்றுபவன் அல்ல, ஆனால் நான் ஒரு வெள்ளை அமெரிக்க குடிமகன் என்று தெற்கு கலிபோர்னியாவில் செயல்படும் ஒரு கழக உறுப்பினர் அவர்களின் இயக்கம் கிர்க்குடன் ஒத்துப்போகவில்லை, ஆனால் அவரது மரணத்தை ஒரு முக்கிய திருப்புமுனையாக காண்கிறது என கூறினார். வட கலிபோர்னியா கழகம் ஒன்றின் பதிவு இது. எந்தவொரு மேற்கத்திய நாட்டிலும் வெள்ளையர்களுக்கு ஆதரவாக இருப்பது இடதுசாரிகள் உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் கொலை செய்வதற்கான காரணமாக அமையும். சார்லியின் மரணம் தொடர்பான மற்ற அரசியல் பேச்சுக்கள் எதுவும் பொருத்தமற்றவை. அவரது வெள்ளையின ஆதரவே அவரது மரணத்துக்கு காரணம். பதிவு தொடர்ந்தது. வெள்ளையின மக்களை எதிர்த்து போராட வேண்டிய காலம் வந்துவிட்டது. அப்படி போராடாவிட்டால் உங்களை மாற்றீடு செய்யும் முயற்சியின் ஒரு பங்கேற்பாளராக நீங்களே செயற்படுகின்றீர்கள். சார்லி கிர்க்கின் கொலையை தொடர்ந்து உலகெங்கும் போராட்டங்கள் நடைபெற்றன. குறிப்பாக இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் நடைபெற்ற போராட்டங்கள் குடிவரவாளர்களையும் ஏனைய இனத்தவர்களையும் குறிவைத்தே நடைபெற்றது. குடிவரவாளர்களை வெளியேற்றுமாறு கோஷங்கள் முன்வைக்கப்பட்டன. சார்லி கிர்க்கின் மரணத்தின் பின்னர் வெள்ளை மக்கள் அதிகமாகவும் ஆட்சியிலும் இருக்கும் நாடுகளில் தீவிர வலதுசாரி அமைப்புகளால் குடிவரவாளர்களுக்கு எதிரான போராட்டங்கள் தீவிரமாக்கப்பட்டுள்ளன. இனிவரும் காலங்களில் இது மேலும் அதிகளவு நடைபெறும். முன்னாள் ஜனாதிபதி ஒபாமா. முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதிகள் ஒபாமா ஒருவரே தொடர்ச்சியாக டொனால்ட் ட்ரம்பின் செயற்பாடுகளை விமர்சித்து வருகிறார். கடந்த தேர்தலில் டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக போட்டியிட்ட கமலா ஹாரிஸும் மௌனமாகவே நாட்களை கடக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி ஒபாமா செவ்வாயன்று செப்டம்பர் பதினாறாம் தேதியன்று ஜனாதிபதி ட்ரம்பும் அவரது கூட்டாளிகளும் பழமைவாத ஆர்வலர் சார்லி கிர்க்கின் படுகொலையை பயன்படுத்தி திரு கிர்க்கின் கருத்துக்கள் குறித்த பிரிவினையை தூண்டி விவாதத்தை மௌனமாக்குகிறார்கள் என்று கூறினார்.
திரு ஒபாமா கிர்க்கின் மரணத்தை கொடூரமானது மற்றும் ஒரு சோகம் என்று அழைத்தார். ஆனால் அமெரிக்கர்கள் இன்னும் திரு கிர்க்கின் கருத்துக்களை விவாதிக்க முடியும் என்று அவர் கூறினார். பழமைவாத ஆர்வலருடன் அவர் உடன்படாத பல பகுதிகளை குறிப்பிட்டார். நாம் ஜனநாயக கட்சியினராக இருந்தாலும் சரி, குடியரசுக் கட்சியினராக இருந்தாலும் சரி, சுயேட்சைகளாக இருந்தாலும் சரி, இருதரப்பிலும் சந்தேகத்துக்கு இடமின்றி தீவிரவாதிகள் இருக்கிறார்கள் என்பதையும் அமெரிக்காவின் முக்கிய மதிப்புகள் என்று நான் நம்புவதற்கு முரணான விஷயங்கள் சொல்பவர்கள் இருக்கிறார்கள் என்பதையும் நாம் அங்கீகரிக்க வேண்டும் என்று திரு ஒபாமா கூறினார். திரு ட்ரம்புடன் அதிக வேறுபாட்டை காட்டிய அவர் தனது சொந்த ஜனாதிபதி பதவியையும் பிளவுபட்ட நாட்டை ஒன்றிணைப்பதில் நம்பிக்கை கொண்ட கடந்த கால குடியரசுக் கட்சி தலைவர்களையும் குறிப்பிட்டார். ஜோர்ஜ் டபிள்யூ புஷ் அதை நம்பினார் என்று நினைக்கிறேன் என்று திரு ஒபாமா கூறினார். நான் எதிர்த்து போட்டியிட்ட ஜான் மேக்கேன் அதை நம்பினார் என்பது எனக்கு தெரியும். மிட் ராம்னி அதை நம்பினார் என்பதும் எனக்கு தெரியும். நான் விவரிப்பது ஜனநாயக மதிப்பு அல்லது குடியரசுக் கட்சி மதிப்பு அல்ல. இது ஓர் அமெரிக்க மதிப்பு. மேலும் பதட்டங்கள் அதிகமாக இருக்கும் இதுபோன்ற தருணங்களில் ஜனாதிபதியின் வேலையின் ஒரு பகுதி மக்களை ஒன்றிணைப்பதாகும் என்று நான் நினைக்கிறேன். அந்த பதட்டங்கள் நாம் இதற்கு முன்பு பார்த்திராத வகையான அரசியல் நெருக்கடிக்கு சமமாக இருந்ததாக அவர் மேலும் கூறினார். சார்லி கேர்க்கின் மரணத்தின் பின்னர் இடதுசாரிகளை அழிக்கும் செயற்பாட்டை அமெரிக்க அரசு செயல்படுத்த தொடங்கிவிட்டது. கிர்க்கின் கொலை பற்றி பல இரவு நேர தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் கருத்துக்களை தெரிவித்துள்ளன. பொதுவாகவே இந்த இரவு நேர நிகழ்ச்சிகளுக்கு பரவலான வரவேற்புள்ளது. பொதுவாக அரசியல்வாதிகளின் கருத்துக்களை இங்கு அதிகளவு நகைச்சுவையாக உரையாடப்படும். பல அமெரிக்க ஜனாதிபதிகள் இந்நிகழ்ச்சிகளை தூய தமிழில் கூறுவதானால் வறுத்தெடுப்பார்கள். அதற்கு டொனால்ட் ட்ரம்பும் விதிவிலக்கல்ல. ஆனால் டொனால்ட் ட்ரம்பிற்கும் ஊடகவியலாளர்களுக்கும் இடையில் ஒரு பெரிய இடைவெளி தொடர்ந்து இருந்து வருகிறது. தனக்கு எதிரான ஊடகவியலாளர்களை அடக்குவது டொனால்ட் ட்ரம்பின் இயல்பு மட்டுமல்ல, விருப்பமும் கூட. சார்லி கிர்க் மரணத்தின் பின்னர் இரவு நிகழ்ச்சியான ஜிம்மி கிமெல் லைஃப் நிகழ்ச்சியின் தொகுப்பாளர் ஜிம்மி கிமெல் கொலையாளி ஒரு முன்னாள் மெகா கேங் என கூறினார். இதனைத் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை ஒலிபரப்பிய ஏபிசி நிறுவனத்துக்கு ட்ரம்ப் அரசு கொடுத்த அழுத்தத்தை தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி நிறுத்தப்பட்டது. அது மட்டுமல்லாமல் ட்ரம்ப் அரசுக்கு எதிரான விமர்சனங்களை ஒளி ஒலிபரப்பும் நிறுவனங்களுக்கான உரிமை ரத்து செய்யப்படும் என அரசு அச்சுறுத்தியுள்ளது. அத்துடன் பேச்சு சுதந்திரத்துக்கு சாவுமணி அடித்துள்ளது. உலகின் சிறந்த பேச்சு சுதந்திரம் உள்ள நாடு என கூறப்படும் அமெரிக்காவின் இருண்ட பக்கம் இது. சார்லி கேர்க்கின் கொலையும் புலம்பெயர் மக்களும். உலகமயமாதலின் வளர்ச்சியில் பல தேசியங்கள் உடைக்கப்பட்டன. மக்கள் வேலை தேடி பல்வேறு நாடுகளுக்கு சென்றபோது ஒரு இனக்கலப்பு ஏற்பட்டது. உதாரணத்துக்கு இன்று வட இந்திய மக்கள் வேலை தேடி தென்னிந்தியாவிற்கு வருகின்றார்கள். இது அங்கு ஒரு இனக்கலவையை ஏற்படுத்துகிறது. எண்ணிக்கை அதிகரிக்கும் பொழுது அரசியல் தீர்வுகளிலும் மாற்றங்கள் ஏற்படுகின்றன. இது பெரியளவில் நடைபெறாவிட்டாலும் ஓரளவிற்கு நடைபெற்றுக் கொண்டே வருகிறது. இவ்வாறான ஒரு பயத்தை மேற்கு நாடுகள் மத்தியில் உள்ள வெள்ளையினவாதிகள் வெள்ளையின சமூகத்தின் மத்தியில் பரப்புகின்றனர். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு வேலையற்று போவதற்கு குடிவரவாளர்களே காரணம் என்றும் குறிப்பிடுகின்றார்கள். பெரு நிறுவனங்கள் அதிக லாபம் கருதியும் குறைந்த விலையில் கூலி பெறுவதற்கும் ஆசிய மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளை நோக்கி தங்களது நிறுவனங்களை நகர்த்தின. எனவே வேலை இல்லாமைக்கு பல காரணங்கள் உள்ளன.
அவை எவற்றையும் கூறாது பொருளாதார காரணங்களை கூறி இனவாதத்தை தூண்டுகின்றனர். பெரும்பாலான இரண்டாம் மூன்றாம் தலைமுறை குடிவரவாளர்களும் புதிய குடிவரவாளர்களை எதிர்க்கின்றனர். இவர்களும் இந்த வெள்ளை இனவாதத்துக்கு ஒத்துப்போகின்றனர். சார்லி கேர்க்கின் மரணத்தின் பின்னர் அதிகளவு தோன்றியுள்ள வெள்ளை அற்றவர்களுக்கு எதிரான எழுச்சியானது புலம்பெயர் மக்களையும் அதிகளவு பாதிக்கும். போராட்டங்கள் தொடர்ந்து டொனால்ட் ட்ரம்பும் அவரது வாரிசுகளும் அடுத்த பத்தாண்டுகளுக்கு அமெரிக்காவையும் உலகையும் ஆண்டால் மேற்கு நாடுகளில் வாழும் குடிவரவாளர்கள், குறிப்பாக ஆசிய ஆப்பிரிக்க குடிவரவாளர்கள் எண்ணிக்கை குறைவடையலாம். இரண்டாம் மூன்றாம் தலைமுறையினரும் தங்களது அடியை, அதாவது மூலத்தை நோக்கிய தேடலை அதிகரிப்பார்கள் அல்லது தங்களது முதலீடுகளை அங்கு நகர்த்துவார்கள். வெள்ளையினவாத அதிகரிப்பு ஒரு பாதுகாப்பற்ற சூழலை புலம்பெயர் மக்களுக்கு உருவாக்கும். எனவே அந்த சூழலை மேலோட்டமாக கடந்து செல்ல வேண்டாம். அதன் பாதிப்பை விரைவில் உணர வேண்டி வரும். இன்று வரை சார்லி கேர்க்கின் கொலையாளி பற்றிய விவரங்களை அமெரிக்க அரசு வெளியிடவில்லை. பெரும்பாலான தகவல்கள் மறைக்கப்படுகின்றன. அவர் ஒரு தீவிர இடதுசாரி என்பதற்கான எந்தவித ஆதாரங்களும் இல்லை. அவர் யார், ஏன் இந்த கொலையை செய்தார் என்பதை ஊகங்களால் உறுதி செய்ய முடியாது. அரசு ஏன் மறைக்கிறது? பதினேழு வயது போலீஸ் ஜெர்மன் அரசியல் பிரமுகர் பிரான்சில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்ட பின்னர் ட்ராஸ்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எழுதிய கட்டுரையில் பின்வருமாறு குறிப்பிடுகின்றார். பழிவாங்குதல் அல்ல முக்கியம். ஒரு பெரிய புரட்சிகர வெகுஜன இயக்கம் மட்டுமே ஒடுக்கப்பட்டவர்களை விடுவிக்க முடியும். அந்த இயக்கம் வர்க்க சுரண்டல், தேசிய ஒடுக்குமுறை மற்றும் இன துன்புறுத்தலின் முழு கட்டமைப்பின் எச்சத்தையும் விட்டு வைக்காது. பாசிசத்தை தோற்கடிக்க உலகம் முழுவதும் மில்லியன் கணக்கான, பல்லாயிரக்கணக்கான மற்றும் நூற்றுக்கணக்கான மில்லியன் ஒடுக்கப்பட்டவர்களை இயக்கத் தொடங்கி பழைய சமூகத்தின் கோட்டைகள் மீதான தாக்குதலில் அவர்களை வழிநடத்துவது அவசியம். ட்ராஸ்கியின் பெரும்பாலான கருத்துக்களுடன் உடன்படாவிட்டாலும் அவரது மேற்கூறப்பட்ட கூற்று உண்மை. இன்று டொனால்ட் ட்ரம்பினாலும் அவரை பின்பற்றுபவர்களாலும் உருவாக்கப்பட்டுள்ள பாசிச அலை ஒரு மதத்தை போன்றது. இது பலஸ்தீனம் தொடங்கி இந்தியா ஊடாக உலக நாடுகள் அனைத்தையும் தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க முயல்கின்றது. காசாவில் பல யுகங்களாக வாழ்ந்த பலஸ்தீனியர்கள் வெளியேற்றப்படுகிறார்கள். எங்கு அவர்கள் செல்வார்கள்? அதனையும் ட்ரம்பின் பாசிச அமைப்புகளை முடிவு செய்யும். அவ்வாறு பல நாடுகளின் நகர்வுகளை அமெரிக்காவே தீர்மானிக்கச் செய்யும். இதற்கு எதிராக உலக மக்கள், நாடுகள் எதிர்த்து போராடினாலேயே, குறிப்பாக ஆசிய ஆப்பிரிக்க நாட்டுக்குள் போராடினால்தான் இதனை நிறுத்த முடியும். டொனால்ட் ட்ரம்பின் பாசிசத்தை முடிவுக்கு கொண்டு வர முடியும். நன்றி.